அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு சதுரத்தினுடைய பக்கங்கள் முப்பத்தி ஐந்து சதவீதம் மற்றும் இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்தால் ஏற்படும் செவ்வகத்தினுடைய பரப்பு சதுரத்தின் பரப்பை விட எத்தனை சதவீதம் அதிகமாகுங்கிற கேள்விக்கு நம்ம பதில் காண போகிறோம். இந்த படத்தை இந்த மாதிரி ஒரு சதுரம் படம் வரைஞ்சிக்கலாம். இந்த சதுரத்தினுடைய பக்க அளவை நம்ம நூறு சென்டிமீட்டர் நம்ம எடுத்துக்கிடுவோம். இதனுடைய பக்க அளவு, இதனுடைய நீளம் முப்பத்தி அஞ்சு சதவீதம் அதிகரிக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய அகலம் இருபத்தஞ்சு சதவீதம் அதிகரிக்கு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த செவ்வகத்தினுடைய நீளம் அகலம் நமக்கு தெரியும். இது முப்பத்தஞ்சு, இது இருபத்தஞ்சு. அப்போ இந்த அதிகரித்த இந்த செவ்வகத்தினுடைய அதிகரித்த பகுதியினுடைய ப சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நம்ம அதிகரித்த பரப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னோம்னா இந்த செவ்வகத்தினுடைய பரப்புல இருந்து இந்த சதுரத்தினுடைய பரப்பை கழிச்சிட்டோம்னா நமக்கு என்ன கிடைச்சிரும்? இந்த அதிகரித்த பகுதியினுடைய ச பரப்பு கிடைச்சிரும். அப்போ அதிகரித்த பகுதியினுடைய சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா அதிகரித்த பகுதியினுடைய பரப்பை வந்து தொகுதியிலையும் இந்த சதுரத்தினுடைய பரப்பை வந்து பகுதியிலையும் போட்டு நூறு சதவீதத்தால் நம்ம பெருக்கிட்டோம்னா ஆன்சர் கிடைச்சிரும். அப்போ முதல்ல நம்ம என்ன செய்வோம்? இந்த செவ்வகத்தினுடைய பரப்பை செய்வோம். அப்போ செவ்வகத்தினுடைய பரப்பு வாய்பாடு நமக்கு தெரியும், எல் பெருக்கல் பி. அப்போ எல் வந்து நூற்று முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர், அகலம் வந்து நூற்று இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். ரெண்டையும் நமக்கு பெருக்கணும்னாக்கி பதினாறாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் ஸ்கொயர் நமக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த சதுரத்தினுடைய பரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். சதுரத்தினுடைய பரப்பு ஏ ஸ்கொயர், பக்கம் இன்று பக்கம் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ இதனுடைய பக்க அளவு நூறு பெருக்கல் நூறு நம்ம பெருக்கும்போது பத்தாயிரம் கிடைக்கும். அப்போ சதுரத்தினுடைய சென்டிமீட்டர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த அதிகரித்த இந்த பகுதியினுடைய பரப்பு கண்டுபிடிக்கணும்னா இந்த செவ்வகத்தினுடைய பரப்பில் இருந்து சதுரத்தினுடைய பரப்பை கழிக்கணும். கழிக்கும்போது நமக்கு ஆறாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் ஸ்கொயர் அதிகரித்த பகுதியினுடைய பரப்பு நமக்கு கிடச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த அதிகரித்த பகுதியினுடைய சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா அதிகரித்த பகுதி எவ்வளவு? ஆறாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஐந்து. இதை தொகுதியில் போட்டுக்கிடுங்க. இந்த சதுரத்தினுடைய பரப்பு பத்தாயிரம், அதை பகுதியில் போட்டுக்கிடுங்க.
பெருக்கல் நூறு சதவீதம். இப்போ இதில் கட் பண்ணுவோமா? நூறில் இருக்கக்கூடிய ரெண்டு ஜீரோக்கும் இந்த ரெண்டு ஜீரோக்கும் கட் பண்ணிடுவோம். அப்போ இந்த எண்ணை நம்ம நூறால் வகுத்தோம்னாக்கி என்ன செய்யும்? இங்கே இருக்க புள்ளி முன்னாடி ரெண்டு ஸ்தானம் போவோம். அப்போ அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம். அப்போ அதிகரித்த சதவீதம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். டி ஆப்ஷன் சரியான விடை. இன்னொரு மெத்தடில் நம்ம செய்யலாம். இது வந்து ஷார்ட்கட்டு. ஏ கூட்டல் பி கூட்டல் ஏபி பை ஹண்ட்ரட். இப்போ நம்ம கணக்கில் வந்து சில கணக்கில் இதில் வந்து ரெண்டுமே அதிகரிச்சிருக்குன்னு கொடுத்துருக்கு. அதனால் இந்த ரெண்டு குறியீடுமே நம்ம ப்ளஸில் போட்டுக்கலாம். சப்போஸ் ஒன்று வந்து குறைவு அப்படின்னு கொடுத்தோம்னா இந்த இடத்துல வந்து மைனஸ் போடணும். ஆன்சர் வந்து மைனஸில் கிடச்சதுன்னா அது வந்து குறைந்த சதவீதம்னு அர்த்தம். ப்ளஸில் கிடச்சதுன்னா அதிகரித்த சதவீதம். இப்போ நம்ம இதை நேரடியாக போட்டுக்கிடுவோம். ஏ வந்து முப்பத்தி அஞ்சு, பி வந்து இருபத்தி ஐந்து, கூட்டல் முப்பத்தி அஞ்சு பெருக்கல் இருபத்தி அஞ்சு பை ஹண்ட்ரட் சதவீதம். இப்போ இந்த முப்பத்தஞ்சையும் இருபத்தஞ்சையும் நம்ம பெருக்கணும்னாக்கி, சாரி இந்த முப்பத்தஞ்சையும் இருபத்தஞ்சையும் கூட்டினோம்னா அறுபது கிடைக்கி. முப்பத்தஞ்சையும் இருபத்தஞ்சையும் கூட்டினோம்னாக்கி நமக்கு பெருக்கணும்னாக்கி எண்ணூற்று எழுபத்தி ஐந்து கிடைக்கும். அப்போது பை நூறு சதவீதம். இந்த எண்ணூற்று எழுபத்தஞ்சை நூறால் வகுத்தோம்னா ரெண்டு ஸ்தானம் முன்னாடி போயிடும். அப்போ எட்டு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம். இங்கே அறுபது இருக்குது. இந்த ரெண்டையும் கூட்டினோம்னா அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம். இந்த ஷார்ட்கட்லேயே நம்ம என்ன செய்யலாம்? கணக்கை செய்யலாம். நன்றி, வணக்கம்.